வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம் எதிரில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் சங்கங்களான பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம், மதுரை காமராசர், மனோன்மணியம் சுந்தரனார், அன்னை தெரசா மற்றும் அழகப்பா பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் இணைந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய ஏ.யூ.டி சங்க பொதுச் செயலாளர் ஏ. சேவியர் செல்வகுமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இதுவரை 35க்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் நடத்தியுள்ளோம். ஆனால் அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டித்து அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்கள் தங்களது வலுவான எதிர்ப்புடன் அமைதியான முறையில் போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். யுஜிசி நெறிமுறைகளின்படி கல்லூரி ஆசிரியர்களுக்கு எம்ஃபில் பட்டத்திற்கான ஊக்க ஊதியம் வழங்கிட வேண்டும். பணியில் உள்ள ஆசிரியர்களின் இணை பேராசிரியர் பணி மேம்பாட்டிற்காக PhD படிப்பு கட்டாயம் என்பதை தளர்த்திட வேண்டும். புத்தொளி மற்றும் புத்தாக்க பயிற்சிக்கான கால அவகாசத்தை நீடித்து வழங்கிட வேண்டும். கல்லூரி ஆசிரியர்களுக்கு பேராசிரியர் பதவிக்கான கல்லூரி கல்வி இயக்குனர் செயல்முறை ஆணையினை வழங்கிட வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வடிவை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்று அவர் கூறினார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஏ.யூ.டி தலைவர் காந்திராஜ், செயலாளர் ஏ. சேவியர் செல்வகுமார், பொருளாளர் ஜே. சார்லஸ், எம்யூடிஏ சங்க தலைவர் பி.கே. பெரியசாமி ராஜா, செயலாளர் ஏ.டி. செந்தாமரை கண்ணன் மற்றும் பொருளாளர் ஆர். ராஜா ஜெயசேகர் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.